Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காடுறாப்புல. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பெரிய டேபிள் எடுத்து அந்த டேபிள் அளவுக்கு வந்து இலையை வந்து விரித்து வைக்கிறாங்க. இலையை விரித்து வச்சோன்னே என்ன இலை சின்னதாக இருக்கே அப்படின்னு, இதுக்கு மேலே இலை வந்து பெரிய சைஸ் இனிமேல் வந்து கண்டுபிடிச்சா தான் உண்டு, அதனால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இலையில வந்து எல்லா டிஷ்ஷும் வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆதி வந்து சாப்பிட சொன்னோன்னே என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா பரிமாறுங்க அப்படின்னோடனே சீக்கிரமா அப்படின்னோடனே எல்லாம் பரிமாறியாச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரத்னம் வந்து இங்கே பாரு அங்கே பாரு கருவாடு இருக்குது, அதை சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னா, அப்படியாப்பா இதோ சாப்பிட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோன்னே வந்து அப்பா அப்பளம் வந்து அங்கே இருக்குது இல்லை அப்படின்னோன்னா, ஆமாம் அங்கே தான் இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொல்லு அப்படின்னோடனே மரகதம் வந்து இந்த அப்பளம் அப்படின்னு கொடுத்தோன்னே இன்னொன்று சாப்பிடு அப்படின்னோடனே அதை நான் அப்புறமா கேட்குறப்ப எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அப்பளத்தை வச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டையே காணுமே அப்படின்னோடனே என்ன ஸ்வீட் வைக்கல, அதுக்கு முதல்ல கண்ணாடி கழட்டி பார்க்க சொல்லுங்கள், அப்போ தான் ஸ்வீட் இருக்கும், அங்கே தான் இருக்குல்ல இலையில அப்படின்னா, ஆமாம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாப்புல. பாரதி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது எங்கே இந்த வஞ்சர மீன் கேட்டிருந்தேன் அது காணுமே அப்படின்னோடனே உடனே வந்து மணி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்கிறேன். என்ன மாப்பிள்ள வஞ்சர மீன் வாங்கலையா அப்படின்னோடனே அது கடல்லையே இல்லையாம்மா. கடலில் எங்கே கிடைக்கும், ஆற்றுல தானே கிடைக்கும் அப்படின்னோடனே சரி சரி போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து ரத்னம் சொன்னோன்னே நீ வெங்காயம் உரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கு அப்படின்னு மரகதம் சொன்னோன்னே இதுக்கு மேலே என் கையெல்லாம் ஓஞ்சி போச்சு, என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு, சரி போனால் போகுது இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து காலர் இப்படி தூக்கணுன்னா ஐயோ பையனுக்கு வேர்க்கு தான் பாரு, போய் விசிறி எடுத்துகிட்டு வா தனம் அப்படின்னு சொல்லிட்டு விசிறி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக தனம் வந்து அவங்க அம்மா கிட்ட மரகதத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏண்டி ஏன்ட்ட கொடுக்குற அப்படின்னா நீயே விசிறு அப்படின்னு சொல்லிட்டு விசிறிக்கிட்டு என்ன இந்த சாப்பாடு இவ்வளோ சாப்பிட்றோம், நமக்கு ஏதாவது கொஞ்சமாவது மிச்சம் வைப்பான்னு பார்த்தா இலைய கூட மிச்சம் வைக்க மாட்டான் போலயே அப்படின்னு அவ்வளோ சாப்பிட்றான் அப்படின்னு சொல்கிறேன். ஆதியை பார்த்துக்கிட்டா என் பையன் பார்த்து சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்காதீங்க அப்படின்னு வேட்டி கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்க மகனே. அப்போ அப்படியா, அதுக்கு எதுக்கு லூஸ் பண்ணிவிட்டு அவுத்தே வச்சிடலாமே அப்படின்னு சொன்னேன். இது முதலே சொல்லியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேட்டியை நல்லா லூஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுறாப்புல. ஆதி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு வெத்தலை மடித்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை மடித்து கொடுக்குறாங்க. ஆதிக்கு வெத்தலை மடித்து ஊட்டி விட்றாங்க நம்ம பாரதி. முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு நல்ல சாப்பாடு, இதுக்கு வந்து ஒரு பாட்டுக்கு கேட்டால் நல்லாயிருக்கும், அங்கே தான் டேப் ரெக்கார்டர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யார் நம்ம சொன்னால் அழகாக பாடும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை ஒரு பாட்டு பாட சொல்கிறாங்க. பாரதி வந்து மாட்டேன் அப்படின்னு சும்மா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடி முடிக்கிறாங்க. பாட்டு பாடி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பப்ப வந்து வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா காலில் விழுவுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் எல்லாம் சரியாக போயிடுச்சு. இந்த வீட்டுக்கு வந்து அடுத்த ட்ரிப் நீங்கள் வர்றப்ப வந்து பாரதியோட வந்து ஹஸ்பண்டாக தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறேன். அதுக்கப்புறம் பாரதிக்கு வந்து நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நலங்கு வந்து கன்னத்தில் வந்து பூசி விட்றாங்க. சந்தனத்தை ஒவ்வொருத்தராக வந்து பூசி விட்றாங்க. ஃபஸ்ட்டு மரகதம் பூசுகிறாங்க, அடுத்தது வந்து தனம் பூசுகிறாங்க. பூசி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு பாரதி வந்து கண் கலங்குறாங்க. கண் கலங்கி முடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த நாள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லோரும் முன்னாடியும் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாமி கும்பிட்றப்ப வந்து கரெக்டாக பாரதியை பார்த்து பேசுகிறாங்க. அம்மா நீ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுமா, உன்னை வந்து நான் மருமகளாக ஏற்றுக்கலைன்னாலும் அப்போது இப்போ வந்து மனப்பூர்வமாக இன்னொரு வீட்டுக்கு என் மகளாக வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். நீ தமிழும் வந்து சந்தோஷமாக நல்லபடியாக பார்த்துக்கம்மா. என்ன ஒன்று உன்னை பார்க்க முடியாதுங்கிறதான் எனக்கு ஒரு வருத்தம், அப்பப்போ வந்து பார்த்துட்டு போமா அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்போ நான் இனிமேல் தாத்தா உங்களை பார்க்க முடியாதா அப்படின்னு சொன்னோன்னே, வேணும்னா மரகதம் வந்து ஒன்று சொல்லலாம், பேசாமல் நீ இங்கேயே இருந்துறேன் அப்படின்னோடனே, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற, ஏன் தாத்தா நான் இங்கெல்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னோடனே, இல்லைப்பா ஆதி அப்பா வந்து உன்னை கல்யாணம் பண்ணியாச்சுன்னா நீயும் சரி அம்மாவும் சரி அவர் கூட இருந்து தான் சந்தோஷமாக வாழணும். நீ எப்போ வேணாலும் நீ இங்கே வரலாம், என்ன வேணாலும் இந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம், எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது சரியா, அதை யாரும் இந்த வீட்டிலேருந்து தடுக்க முடியாது, நீ வந்து கவலைப்படாமல் தைரியமாக இரு அப்படின்னோடனே மரகதம் வந்து என்னடா இது கடைசி வரைக்கும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு, இவரால் வந்து என்னை 2 நாள் பெண்ட் எடுத்துட்டது மட்டும்தான் மிச்சம், வேலை வெளுத்து வாங்கிட்டாப்புல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மேற்கொண்டு அடுத்த வேலையை வேறு ரெடி பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாண வேலையை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரத்னம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா உன் நல்ல மனசுக்கு தாம்மா எல்லாமே நல்லதாக நடக்கும், நீ இனிமேல் வந்து கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி பேசினது தான் எனக்கு, உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக நடக்கணும்னா வருத்தப்படுவேன்னு சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் இனிமேல் எதுவுமே கிடையாது, இனிமேல் வாழ்க்கையில் எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்கன்னு ஆதி வந்து அந்த வெத்தலை கொடுத்தப்ப சொன்னதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க நம்ம பாரதி. அந்த சமயத்தில் மணி வர்றாப்புல. மணி வெளில வந்து நிற்கிறப்ப வந்து துரை வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு ஏதோ இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன், ஒன்றும் பண்ண முடியலல்ல, இந்த மணியை பற்றி உனக்கு தெரியாதுல்ல, இப்போ நான் சொல்கிறேன் இந்த கல்யாணத்தை நிறுத்தி காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு வச்சுறேன். ஆமாம் இது வரைக்கும் என்ன செஞ்சுங்க, என்னாலேயே செய்ய முடியல, உங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு. ஏய் என்னென்னா உன்ன மாதிரி நினச்சியா, நான் நினச்சேன்னா ஒரு காரியத்தை முடிக்காமல் விட மாட்டேன் தெரியும்ல அப்படின்னு அதிரடியாக மணி வந்து யோசிக்கிறதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.